Karthikai Deepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சவால் விட்ட சாமுண்டீஸ்வரி கல்யாணத்தில் காத்திருக்கும் திருப்பம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். கடந்த வாரம் இந்த கதைக்களத்தில் உண்மையை சொல்லப்போக மாயா கடைசி நொடியில் வந்து தடுத்து நிறுத்த கார்த்தியிடம் திட்டம் தோல்வியடைந்த நிலையில்தான் இன்று நடக்கப் போவது என்ன என்று, அதாவது மாயா நல்ல வேளை நீ உண்மையை சொல்லல, இல்லைனா இந்நேரம் எல்லாமே முடிந்து போயிருக்கும் என சொல்கிறாராம். இங்கே சாமுண்டீஸ்வரி வீட்டில் ரேவதி மருதாணி வைத்திருக்க திடீரென அவளுக்கு விக்கல் வர இரண்டு கையிலும் மருதாணி இருக்கும் நிலையில்தான் கார்த்திக் தண்ணீர் எடுத்து வர கொடுக்கிறாராம். அதன் பிறகு ரேவதி போனை எடுத்து காதில் வைத்து பேச வைக்கிறார். இதை பார்த்த மயில் வாகனம் இவங்களுக்கெல்லாம் லவ்ஸா என கதவை சாத்தி விட்டு சென்ற கார்த்தி இப்படி ஏன் பண்றீங்க திட்டுகிறாராம். அதனைத் தொடர்ந்தான் மேலும் பத்திரிகை ஒன்றை கொடுத்து கல்யாணத்துக்கு வந்தது நல்லபடியாக சாப்பிட்டு போ என பதிலடி கொடுக்கிறார். அடுத்ததாக தான் டாக்டர் மல்லிகா சாமுண்டீஸ்வரிக்கும் கோவிலுக்கு அழைத்துச் செல்ல அந்த மகேஷ் எப்படிப்பட்டவன் என்று சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது நீ உன் பொண்ணை அவனுக்கு தாலி கட்ட கொடுப்பேன்னு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்க என திட்டுகிறார். சாமுண்டீஸ்வரி கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் என சொல்ல இவர்கள் பேசுவதை சந்திரலேகா தூரத்திலிருந்து கேட்டபடி இருக்கிறாளாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகுது என்று கதைக்களம் உருவாகியுள்ளதாம். இதனால் தான் சாமுண்டீஸ்வரி கல்யாணத்தில் ஒரு பெரிய விதிர்ப்பு முனையை ஏற்படுத்துவாள் என்று மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் பெரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.